அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
சாவை முறியடித்து உயிர்த்த இயேசுவின் அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, உங்களை சிறப்பாக இந்த புதிய நாளிலே சந்திப்பதிலே மகிழ்கிறேன். இயேசு உண்மையாகவே உயிர்த்தார். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு அருமையான ஒரு செய்தியை கொடுத்து நம்மை வழி நடத்த இருக்கிறார். அன்றாட உணவு என்ற இந்த நிகழ்ச்சியில சிறப்பாக ஒவ்வொரு நாளுமே அன்றன்று உள்ள நற்செய்தியை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நற்செய்தி நமக்கு ஒரு உணவாக உடலுக்கும் சரி, மனதுக்கும் சரி, ஆன்மாவுக்கும் சரி ஒரு பெரிய ஆற்றலை, சக்தியை கொடுக்கிறது. இந்த ஆற்றலோடு சக்தியோடு ஒரு புதிய நாளை தொடங்குகிற பொழுது அபரிவிதமான ஆசீர்வாதங்கள், உற்சாகம், மகிழ்ச்சி நமது வாழ்விலே பொங்கி வழிவதை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிக்கிறேன், நீங்களும் அனுபவிப்பீர்கள் பிரியமானவர்களே. எனவே பிரியமானவர்களே, இன்று சிறப்பாக இதோ இன்றைய மன்னாவிலே நம்முடைய தாயாம் திரு அவையும் இறைமகன் இயேசுவும் நமக்கு இன்று கொடுக்கிற உன்னதமான மன்னா Mathew நற்செய்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினைந்து முடிய பகுதிகள். இது ஒரு அழகான ஒரு பகுதி பிரியமானவர்களே. இந்த பகுதியை படிக்கிற பொழுது நமது வாழ்க்கையிலே இரண்டு விதமான கருத்துக்கள் முன் வரலாம். சிறப்பாக இயேசு உயிர்த்து விட்டார் என்று உயிர்ப்பு செய்தியை நான் முதலில் எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொள்வது. ஆ பார்த்த உடனே அதை நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவர் உயிர்த்து விட்டார், எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இயேசு எப்படி உயிர்க்கலாம், அவர் உயிர்த்த செய்தியை எப்படி நாம மறைக்கிறது, பொய் சொல்லி எப்படி மறைக்கிறது அப்படிங்கிறத இரண்டாவது பகுதியில நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சிறப்பாக இந்த நற்செய்தியிலே பெண்கள் கல்லறைக்கு செல்லுகிறார்கள், கல்லறையை பார்த்து திரும்பி வருகிறார்கள், மகிழ்ச்சியோடு வருகிறார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படின்னா கல்லறைக்குள்ள இயேசு இல்லை, போய் பார்க்கிறாங்க, பார்த்த உடனே திரும்பி மகிழ்ச்சியோடு வருகிறாங்க. அவர்கள் நம்பிவிட்டார்கள், யாரும் எதுவும் கேட்கல, விசாரிக்கல, எங்க வேற எங்கேயாவது உடம்பு வச்சிருக்கிறாங்களா, யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களா, என்ன ஆச்சு இயேசுடைய உடம்புக்கு, அவருடைய மரித்த உடல் சடலம் அங்கே இல்லையே அப்படின்னு எந்த ஒரு கேள்வியும் சந்தேகமும் இல்லாம அந்த வெற்று கல்லறையை பார்த்து இந்த பெண்கள் திரும்பி ஓடி வருகிறார்கள். ஏன்? அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, உண்மையாவே இயேசு உயிர்த்து விட்டார்.
அவருக்கு மரிப்பே இல்லை அப்படின்னு நம்பிட்டு வராங்க. வருகிற வழியில இயேசுவை சந்திக்கிறாங்க. இயேசு அந்த பெண்களை பார்க்கிறாரு. அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆச்சரியம், அவ்வளவு பெரிய இரட்டிப்பான மகிழ்ச்சியை, ஆண்டவரே இயேசுவை நீ மறு உயிர்த்து விட்டீரா என்று சொல்லி அவர்கள் அவ்வளோ ஆனந்தம் கொள்ளுகிறார்கள். இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உயிர்த்து விட்டேன், போய் சொல்லுங்க, என்னுடைய சீடர்கிட்ட சொல்லுங்க, அவங்க கலிலேயாவுக்கு வர சொல்லுங்க, நான் அவர்களை அங்கே பார்க்கிறேன், அவர்கள் என்னை கண்டு கொள்ளுவார்கள், நம்புவார்கள் என்று சொல்லி இந்த பெண்களுக்கு இயேசு உயிர்ப்பு செய்தியை முத முதல்ல அவர் காட்டி அவர் அனுப்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, பெண்கள் இந்த இடத்துல பேறு பெற்றவர்களாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஆண்கள் சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த இயேசு, ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த இடத்துல இருந்த இயேசு உயிர்த்த உடனே அந்த பெண்களுக்கு காட்சி கொடுக்கிறார். பெண்களும் சிறப்பு வாய்ந்தவர்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவர்களும் ஆண்களைப் போன்று சரிசமமாக நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியை மறைமுகமாக கூட நாம் தியானிக்கலாம். என் பிரியமானவர்களே, இன்று நாளிலே இந்த பெண்களுக்கு இருந்த அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறதா? எதுவுமே விசாரிக்கல, ஆராய்ச்சி பண்ணல, என் வாழ்க்கையில புதுமை நடந்தா தான், என் கண்ணால பார்த்தா தான் நான் நம்புவேன் அவர்கள் சொல்லல. உடனே பார்த்த உடனே உயிர்த்து விட்டார் என்று நம்பி ஓடுகிறார்கள், மகிழ்ச்சியோடு ஓடுகிறார்கள். அப்படிப்பட்ட மகிழ்ச்சி இறைவன் எனக்கு எல்லா நேரத்திலும் செய்வார், இது இறைவனால் எனக்கு கொடுக்கப்பட்டது, இறைவன் என்னை வழி நடத்துகிறார் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு என்னால் வாழ முடிகிறதா என்று சிந்திப்போம். இதை ஒரு பக்கம் அப்படியே வச்சிடுவோம். இந்த நற்செய்தியினுடைய இரண்டாவது பக்கத்துக்கு வருகிற பொழுது ஒரு அருமையான ஒரு செய்தியும் சொல்லப்படுகிறது. கல்லறையை பார்த்து விட்டு மகிழ்ச்சியோடு வந்த அந்த பெண்கள் வந்த அதே நேரத்துல அங்கிருந்த படை வீரர்களும் அதே நேரத்துல நகரத்துக்குள் செல்லுகிறார்கள். பாருங்க பிரியமானவங்க, இந்த பெண்கள் நகரத்துக்கு போறாங்க. அவர்கள் நல்ல ஒரு செய்தியை, மீட்பு செய்தி, உயிர்ப்பு செய்தியை சொல்ல மகிழ்ச்சியோடு போறாங்க. இங்கேயும் அங்க இருந்த அந்த படை வீரர்களும் அந்த நகருக்குள் போறாங்க. போயிட்டு அவர்களுக்கு பயமோ உண்மையோ அச்சமோ எதுவும் தெரியல. ஆனா அவரும் போறாங்க. போயிட்டு யாரை பார்க்கறாங்க? தலைமை குருவை சந்திக்கிறாங்க. ஏன்னா அவர்கள் வந்து அவர்களுக்கு அடிமை, அவங்க சொன்ன வேலையை செய்யணும். அங்க போய் பார்த்து அவங்க கிட்ட உண்மையை சொல்லணும், என்ன நடந்துச்சு என்ன நிலவரம்னு உண்மையை தான் சொல்லணும். அந்த படை வீரர்கள் அங்க தலைமை குருக்களுக்கு எடுத்து போய் சொல்றாங்க, அங்க இயேசு மறு உயிர்த்து விட்டார், உயிரோடு வெளியே வந்துட்டாரு, எங்களுக்கு எப்படின்னு தெரியல. உடனே என்ன நடக்கிறது பிரியமானவர்களே, அவர்களுக்கு பயம். அங்கிருந்த தலைமை குருக்கள் எப்படி இது நம்ம மக்களுக்கு சொல்றது, இவன் ஒரு பாவி, இவனை நம்ம கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம கொன்று கல்லறையிலே வச்சுட்டோம், ஆனா உயிர்த்துட்டானே, என்ன இது தெரிஞ்சா ஐயோ நம்ம வாழ்க்கையே போயிடுச்சே, நம்ம இத்தனை நாளை பின்பற்றின அந்த ஒரு தலைமைத்துவம் இல்லாம போயிடுமே, நான் தான் பெரிய யூதர்கள் தான் பெரியவர்கள் என்பது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளாம போய் விடுவார்களே, நம்மை புறக்கணித்து விடுவார்கள் என்ற ஒரு பயம், அச்சம் இந்த தலைமை குருக்களுக்கு இருந்தது. உடனே என்ன சொல்றாங்க பாருங்க, இதுதான் சாத்தான் செய்கிற வேலை, சூழ்ச்சி செய்யறாங்க. உடனே அந்த படை வீரர்களுக்கு சொல்றாங்க, இது வந்து பாருங்க, நாங்க தூங்கிட்டு இருந்தோம், தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல இயேசுவுடைய சீடர்கள் வந்தாங்க, அப்படியே அவங்க அழகா அந்த உடம்பை தூக்கிட்டு போயிட்டாங்க, இது எங்க போய் எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல, இதை மட்டும் ஊர்ல போய் சொல்லிட்டு நீங்க மட்டும் போங்க, உங்களை நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், உங்களுக்கு அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தாக்கா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே தயங்குகிறார்கள். உடனே பணத்தை கையில கொடுத்து, நாங்க பணம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளவு பணம் தானே வேணும், பணத்துக்காக தானே வேலை செய்யறீங்க, இந்தாங்க அந்த பணத்தை வச்சுக்கோங்க, நாங்க சொன்னதை மட்டும் போய் சொல்லுங்க, வேற எதுவும் சொல்லாதீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். எனவே வெளியே போறாங்க. அந்த படை வீரர்கள் பொய் பிரசாரம் செய்கிறார்கள், உண்மையை பேசல, பொய் சொல்றாங்க பணத்தை வாங்கிட்டு. பிரியமானவர்களே, இந்த பொய் உண்மையை இன்று வரை யூதர்கள் நம்புகிறார்கள். அப்ப இயேசு அந்த கல்லறையில புதைச்சிட்டாங்க, அவர் உயிர்க்கல, அவருடைய சீடர்கள் யாருக்கும் தெரியாம காவலர்கள் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது திருடிட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டு வேற எங்கேயோ புதைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த யூதர்கள் நம்புகிறார்கள். பிரியமானவர்களே பாருங்க, ஒரு பொய்யை எப்படி திணித்து மக்களை நம்ப வைத்து விட்டார்கள். அந்த யூதர்கள் நம்பிட்டாங்க. ஏன்னா யூதர்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, இது நடக்காது அப்படின்னு அவர்களே அந்த தலைமை குருக்கள்லாம் போதிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படி. ஆம் பிரியமானவர்களே, இங்கு பொய் குற்றச்சாட்டு, பொய்யை உண்மையை மறைக்க ஒரு பொய் சொல்லுகிறார்கள். அப்ப அந்த ஒரு உண்மையை மறைக்கணும் அப்படின்னு சொன்னா பணத்தை வாங்கிட்டு மறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படை வீரர்கள் இருந்தார்கள். ஆனால் ஆனால் இரண்டும் பாருங்க, இயேசு உயிர்த்த உடனே நடக்கிறது. அது எல்லா இடங்களிலுமே இருக்கும் இல்லைங்களா? நமக்கு நெருக்கமானவங்க உண்மையை மட்டும் பேசுவோம், நம்பிடுவோம். ஆனா நமக்கு துரோகியா இருந்தாக்கா எவ்வளவுதான் அவங்க கண்ணு முன்னாடியே பார்த்தா கூட அது பொய், அது நடக்கல, அது ஏமாத்து வேலை அப்படின்னு நம்மை பற்றி பொய் பிரச்சாரம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களை, இங்கு பாருங்க, உண்மை செய்தியை சொல்லாமல் பொய் பிரச்சாரம் செய்வதற்கு அங்குள்ள குருக்கள், தலைமை குருக்கள் ஒரு காரணமாக இருக்கிறார்கள். அவங்களுக்குள்ள அச்சம், எங்க பதவி போயிடும் அப்படிங்கிறது தான். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உண்மையாக உயிர்த்து விட்டார். நீங்க உண்மையை எப்படித்தான் மறைக்க பார்த்தாலும் மறைக்க முடியாதுங்க. ஒரு நாள் அந்த உண்மை வெற்றி பெறும், ஒரு நாள் அந்த உண்மை எல்லாருக்குமே தெரிய வரும் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பிரியமானவர்களே, நான் இன்றைய மன்னாவின் மூலமாக இன்று எந்த ஒரு மனநிலையோடு ஆளுமையோடு இருக்கிறேன் பாருங்க. அந்த பெண்கள் இயேசுவை காண சென்றவர்கள் வெற்றுக்கலரை பார்த்து உடனே நம்பி மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அந்த நம்பிக்கை செய்தி பிறருக்கும் சொல்வதற்காக செல்லுகிறார்கள். இயேசுவினுடைய உயிர்ப்பு செய்தியை எல்லா மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வத்தோடு ஓடுகிறார்கள். இன்னொரு பக்கம் ஐயையோ, நம்ம செஞ்சது எல்லாமே தப்புன்னு வெளியே தெரிஞ்சிருமே, இவர்தான் உண்மையான கடவுள் மக்கள் நம்பிடுவாங்களேங்கிறதுக்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக தான் வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு உயிர்க்கல, அவரை தூக்கிட்டு போய் வேற இடத்துல புதைச்சிட்டாங்க அப்படின்னு தலைமை குருக்களுடைய எண்ணங்களை பாருங்க. அதான் வந்து அந்த சாத்தான் செய்கிற வேலை. நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படி மற்றவர்கள் உண்மையாவே நல்லது செய்தால் கூட அவர்களுடைய பெயரை கெடுப்பதற்காக, அது நடக்கல, அவங்களுக்கு சக்தி இல்லை, எனக்கு தான் சக்தி உண்டு, என்னாலதான் எல்லாம் முடியுங்கிறதுக்கு அந்த சுயநலத்துக்காக இந்த தலைமை குருக்களை போன்று நாமும் சில நேரங்களிலே தவறான காரியங்கள் செய்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்கள் செய்யாமல் இருக்க அந்த பெண்களை போன்று இயேசுவை முழுமையாக நம்பி நம்முடைய வாழ்க்கையிலே இறை செய்தியை, உயிர்ப்பு செய்தியை பாரெங்கும் பரப்ப இன்று நாம் முயற்சிக்கலாமா? என்னோடு இணைந்து ஜெபியுங்களே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக நன்றி கூறுகிறோம். மரித்த இயேசு உயிர்த்து விட்டார், அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார், அல்லேலூயா, அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா, அல்லேலூயா ஜீவிக்கிறார். மரித்த இயேசு உயிர்த்து விட்டார், அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார், அல்லேலூயா. பிரியமானவர்களே, இயேசு மரித்து விட்டார், ஜீவிக்கிறார், நம்மோடு வாழ்கிறார். அந்த நம்மோடு வாழ்கிற உயிர்த்த ஆண்டவருடைய உண்மையான வாழ்வின் வார்த்தைகள், உண்மையான ஆறுதல் அளிக்கும் வார்த்தைகள் நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. நம்மை வழிநடத்தும் தெய்வம், நம்மோடு பயணிக்கிற தெய்வம், உயிர்த்த ஆண்டவர் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று இன்று முதல் சிறப்பாக அமைதி செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவிக்க இருக்கிறார். அந்த அமைதி நமது உள்ளத்தில் வரும், நமது குடும்பத்தில் வர வேண்டும், நமது தனிப்பட்ட உறவுகள் மத்தியில் வர வேண்டும். அந்த அமைதியை பெற்றவர்களாக வாழ சிறப்பாக ஜெபிப்போம். சிறப்பாக இன்று முதல் இறைவனுடைய அருளும் ஆசி நம்ம ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்க, நினைத்த காரியங்கள், எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் இறை துணை நம்மோடு இருந்து பயணிக்க நாம் சிறப்பாக ஜெபிப்போம். ஒரு பொழுதும் நாம் நம்பியிருக்கும் அந்த உயிருள்ள இயேசு கைவிட மாட்டார். நம்மை தாங்கிக் கொள்வார், நம்மை வழி நடத்துவார், நமக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து நிரந்தர மகிழ்ச்சியிலும் நிரந்தர அமைதியிலும் வாழ செய்வார். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.